அதிகாரம் 20 பயனில சொல்லாமை. குறள் 191. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். இக்குறளின் விளக்கம்: அறிவுடையோர் பலரும் கேட்டு வெறுக்கும் வகையில் பயன் இல்லாதவற்றை சொல்லுபவன், அறிவுடையோர் பலரும் கேட்டு வெறுக்கும் வகையில் பயன் இல்லாதவற்றை சொல்லுபவன் எல்லோராலும் ஏளனம் செய்து இகழப்படுவான். எல்லோராலும் ஏளனம் செய்து இகழப்படுவான் என்று பயனற்ற சொற்கள் பரிகாசத்திற்கு காரணமாகிவிடும் என்று எச்சரிக்கிறார் ஆசான் திருவள்ளுவர். நன்றி.